எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்துல மனுஷனா பிறந்த அத்தனை பேரும் அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யாரையாவது ஒருத்தரை முன்னோடியாக எடுத்துக்கொண்டு அவர்களை நம்பி அறிந்தோ அறியாமலோ பின்பற்றி போகிறத நம்ம காண முடியும். அப்படி நம்பிக்கை வைத்து நம்ம பின்பற்றுகிற பட்சத்துல அந்த நபரின் கொள்கைகள், பழக்க வழக்கங்கள், நடத்தைகள் நம்முடைய உள்ளத்துல பதிந்து அவர்களைப் போலவே நாமும் வாழ பழகிக் கொள்கின்றோம். இந்த உண்மையை நம்ம எத்தனை பேர் அறிந்து வைத்திருப்போம் என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். வயதுக்கு தகுந்தாற் போல பின்பற்றக்கூடிய மனிதர்களும் பின்பற்றக்கூடிய முறைகளும் பின்பற்றக்கூடிய கொள்கைகளும் மாறி இருப்பதையும் நம்ம பார்க்க முடியும். வாலிப வயதினரை எடுத்துக்கொண்டோம்னா தனக்கு பிடித்த ஹீரோ ஹீரோயின் போல உடைகள் அணிந்து கொண்டு அவர்களைப் போல ஸ்டைல் பண்ணி கொண்டு அவர்களுடைய பழக்க வழக்கங்களை தங்களுடைய பழக்க வழக்கங்களாக மாற்றிக்கொண்டு மற்றவர்களுக்கு தங்களை வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் மன முதிர்ச்சி அடைந்தவர்கள் ஏதேனும் ஒரு மதத்தையோ மார்க்கத்தையோ மதவாதியையோ அவருடைய கொள்கைகளையோ போதனைகளையோ தங்களுக்குள்ள உள்வாங்கி அவர்களுடைய தினசரி வாழ்க்கையில அதன்படி நடந்து கொள்ள முயல்கின்றதையும் நம்ம பார்க்க முடியும். இப்படி யார் மேலேயாவது நம்பிக்கை வைத்து அவர்களை நம்ம பின்பற்றுகின்ற பட்சத்துல நம்ம அவர்களோட ஃபாலோயர்ஸ் என்று சொல்லிக் கொள்கின்றோம். நம்ம எவரையும் எதையும் ஃபாலோ பண்றதுக்கு நமக்கு முழு சுதந்திரம் இருந்த போதிலும் நம்ம ஃபாலோ பண்றவங்களால இந்த உலகத்துல வாழக்கூடிய இந்த தற்காலிகமான வாழ்க்கை முடிந்த பின்பு நிரந்தரமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல முடியுமா என்று தெரிந்து கொண்டு அவர்கள் மேல் நம்பிக்கை வைப்பது, ஃபாலோ பண்ணுவது நமக்கு ஏதுவானது. மதங்களில் மனிதர்கள் பலவிதமான தெய்வங்களையும் மதவாதிகளையும் தேடி ஓடுகின்றதை பார்க்கின்றோம். ஏதேனும் பரிகாரங்கள் செய்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முயல்கின்றோம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்துல நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனும் நமது மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு இந்த தற்காலிகமான வாழ்க்கை முடிந்த பின்பு நம்மை நிரந்தரமான நித்திய வாழ்விற்கு அழைத்து செல்வதற்காக மனிதர்களாகிய நம்மை தேடி வந்தார் என்று வாசிக்கின்றோம். இயேசு சிலுவையில் தன்னை பலியாக ஒப்புக் கொடுத்து நம் யாவரையும் நம்முடைய பாவங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் மீட்டுக் கொண்டதால் அவரே நமக்கான பரிகாரியாக மாறி போனார். இது நிமித்தம் நாம் எந்த பரிகாரமும் செய்ய அவசியம் இல்லாமல் போனது. பரிசுத்த தேவன் இந்த உலகத்தை மிகவும் நேசித்தார். எனவே தனது ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக பலியாக தந்தார். தேவன் தன் மகனை தந்ததனால் அவரில் நம்பிக்கை வைக்கிற எவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெறுவர். தேவன் மேல் நம்பிக்கை வைத்து தேவனையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கின்ற மனுஷன் பாக்கியவான். உங்களை காப்பாற்றிக் கொள்ள நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள். அவர்கள் வெறும் மனிதர்களே. மனிதர்கள் ஒரு நாளிலே மரித்து போவார்கள். எனவே அவர்கள் தேவனை போன்று வல்லமையுள்ளவர்கள் என்று எண்ணக்கூடாது. பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனு புத்திரரையும் நம்பாதேயுங்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். இதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்துல நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை நாம் நினைவு கூற முடியும். அங்கு எருசலேமில் பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை சுற்றி குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்துக் கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களில் தேவ தூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அந்த குளத்தில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதி உள்ளவனாய் இருந்தாலும் சுகம் அடைவான். இப்படி குளத்தை சுற்றி காத்து கொண்டிருந்தவர்களில் ஒருவனாக வெகு காலமாய் வியாதிப்பட்ட மனுஷன் ஒருவன் இருந்தான். அங்கே தன்னையும் எவரேனும் ஒருவர் தேவதூதன் குளத்தின் தண்ணீரை கலக்கும் போது குளத்தில் கொண்டு போய் இறக்கி விடுவார்கள் என்ற நம்பிக்கையோடு அவ்வழியாக வந்து செல்லும் மனிதர்களை நம்பின வண்ணமாக முப்பத்தி எட்டு வருடங்கள் காத்து கிடக்கின்றான். ஆனால் ஒருவரும் அவனுக்கு உதவ முன் வரவில்லை. இந்த சமயத்தில் படுத்திருந்த அவனை இயேசு சந்திக்கின்றார். அவன் வெகு காலமாய் வியாதிப்பட்டிருக்கின்றான் என்று இயேசு அறிந்து அவனை நோக்கி, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கின்றார். அதற்கு அவனோ இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகின்றான் என்று சொல்லுகின்றான். இப்படி அவன் சொன்ன மாத்திரத்தில் இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்கிறார். உடனே அந்த மனுஷன் சுகமடைந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போகின்றான். இந்த சம்பவத்துல முப்பத்தெட்டு வருடங்களாக யாரோ ஒருத்தர் அவனுக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு அந்த குளத்தின் அருகே காத்திருந்தான். ஆனால் எவராலும் அவனுக்கு உதவி செய்ய இயலவில்லை. ஆனால் இயேசுவோ இவனை சந்திக்கின்றார். முப்பத்தெட்டு வருடங்கள் படுத்த படுக்கையாக இருந்த அவனை எழுந்து நடக்கும்படி செய்கின்றார். ஆமாம், எனக்கு அருமையானவர்களே, இங்கு இயேசுவை தேடி அவன் போகவில்லை, இயேசுவே அவனை சந்திக்கின்றார். நாமோ பலவிதமான நம்பிக்கைகளிலே சிக்கிக்கொண்டு யார் யாரையோ நம்பி எதை எதையோ பின்பற்றி நேரத்தையும் பணத்தையும் தேவன் நமக்கு கொடுத்த உன்னதமான வாழ்க்கையையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு ஒருவரே நம்மை தேடி வந்தவராய் இருக்கின்றார். நமக்காக தன்னுடைய உயிரை சிலுவையிலே கொடுத்து நம்மை மீட்டெடுத்ததின் நிமித்தமாக அவரே நம் யாவரின் நம்பிக்கையின் நாயகனாகவும் நாம் பின்பற்றி செல்ல ஏதுவானவராகவும் இருக்கின்றார். நாம் தேடி போகாத பட்சத்தில் நம்மை தேடி வந்த இயேசுவின் மேல் நம்பிக்கையும் விசுவாசமும் கொள்வோம். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் நமக்கு கிடைக்கப் போகின்ற பரிசுத்த தேவனோடு வாழும்படியான நிரந்தரமான வாழ்வை நமக்கு தர அவரே வல்லவராய் இருக்கின்றார் என்ற உண்மையை அறிந்து ஏற்றுக்கொள்வோம். யாரைத்தான் நம்புவதோ யாரைத்தான் பின்பற்றுவதோ என்ற குழப்பத்திலிருந்து விடுபட்டு இயேசுவை நம்புவோம், அவரை பின்பற்றுவோம். இந்த பூலோக வாழ்க்கைக்கு பின்னாக நமக்கு கிடைக்க போகும் பரிசுத்த தேவனோடு வாழும்படியான நிரந்தரமான பரலோக வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வோம். இறுதி வரை இக்காணொலியை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைகொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.